இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே கவுண்டச்சிபுதூர் பகுதியில் இருக்கக்கூடிய வீட்டுமனை போடப்பட்டுள்ள ஒரு இடத்தில் அடையாளம் தெரியாத 40 வயது மதிக்கத்தக்க பெண் ஒருவர் நிர்வாணமான நிலைமையில் காலை நேரத்தில் இறந்து கிடந்திருக்கிறார். இது பற்றி அந்த பகுதி பொதுமக்கள் கொடுத்த தகவலின் பேரில் சம்பவ இடத்துக்கு தாராபுரம் போலீசார் சென்று விசாரணை நடத்தியிருக்கிறார்கள். அப்போது அந்த பெண் கொலை செய்யப்பட்டு இருப்பது தெரிய வந்தது. இதனையடுத்து போலீசார் அந்த உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக தாராபுரம் அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் வழக்கு பதிவு செய்து கொலை செய்யப்பட்ட பெண் யார், அவரை கொலை செய்த நபர்கள் யார் என்று விசாரணையை நடத்தி வந்தனர். அந்த விசாரணையில்தான் கொலை செய்யப்பட்ட பெண் திருப்பூர் திருமுருகன் பூண்டி பகுதியைச் சேர்ந்த லாரி உரிமையாளர் 50 வயதான பிரகாஷ் என்பவருடைய மனைவி சுஜாதா என்பதும் இந்த பெண்ணுக்கு 46 வயது ஆகிறது என்பதும் தெரிய வந்தது. இதனையடுத்து சுஜாதாவை கொன்ற கொலையாளிகள் குறித்து விசாரணை நடத்தினர். சுஜாதாவினுடைய செல்போனில் கடைசியாக பேசிய நபர் குறித்து ஆய்வு செய்தபோது தாராபுரம் அருகே உள்ள சகுனிபாளையத்தை சேர்ந்த 65 வயதான வேலுசாமி என்பவர்தான் இந்த பெண்ணிடம் பேசியிருக்கிறார் என்று தெரியவந்தது. அவரிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் சுஜாதாவை கொலை செய்ததை அவர் ஒப்புக்கொண்டார். வேலுசாமியை கைது செய்த போலீசார் தொடர்ந்து அவரிடம் விசாரணை நடத்தினர். அப்போது சுஜாதாவை கொலை செய்ததற்கான காரணம் குறித்து பரபரப்பு வாக்குமூலம் அவர் அளித்திருக்கிறார். அதில் தாராபுரத்தில் இருக்கக்கூடிய தவிடு அரைக்கும் மில்லில் வேலுசாமி வேலை பார்த்து வந்துள்ளார். இவருடைய மனைவி கடந்த 15 வருடங்களுக்கு முன்பே இறந்துவிட்டார். இவருடைய மகளுக்கு திருமணம் ஆகிவிட்டது. இந்த நிலைமையில்தான் போன் மூலம் சுஜாதாவுடன் அவருக்கு பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த பழக்கம் அவர்களுக்குள் தகாத உறவாக மாறியிருக்கிறது. இரண்டு பேரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து வந்திருக்கிறார்கள். அப்போது சுஜாதா வேலுசாமிக்கு செலவுக்கு பணம் கொடுத்துள்ளார். இதனையடுத்து சுஜாதா தொடர்ந்து அவரிடம் பணம் கேட்டு தொந்தரவு செய்துள்ளார். இதனால் இவர்களுக்குள் அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்திருக்கிறது. இந்த நிலைமையில்தான் இதேபோல கடந்த 19ஆம் தேதியும் சுஜாதா அவரிடம் கொடுத்த பணத்தை திரும்ப கேட்டு தொந்தரவு செய்துள்ளார். பணம் கொடுக்கவில்லை என்றால் நம்முடைய தகாத உறவை வெளியில் கூறிவிடுவேன் என்றும் மிரட்டியுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த வேலுசாமி கடந்த 19ஆம் தேதி அன்று செல்போன் மூலம் சுஜாதாவை தொடர்பு கொண்டு தாராபுரத்துக்கு வருமாறு அழைத்து அவர் வந்ததும் இரண்டு பேரும் உட்கார்ந்து மது அருந்தியுள்ளனர். அப்போது வேலுசாமியிடம் சுஜாதா பணம் கேட்டுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த வேலுசாமி சுஜாதாவின் கழுத்தை நெரித்து கொலை செய்து ஆடைகளை தீயிட்டு கொளுத்திவிட்டு நிர்வாணமான நிலைமையிலேயே சுஜாதாவின் உடலை சாக்கு மூட்டையில் கட்டி மொபட்டில் எடுத்து சென்று பாலசுப்ரமணியன் நகர் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டுமனை அருகே ஆள் நடமாட்டம் இல்லாததால் அங்கே உடலை வீசிவிட்டு சுஜாதா அணிந்திருந்த தங்க தாலி, 2 மோதிரம், கம்மல் ஆகியவற்றை எடுத்துக்கொண்டு தப்பி சென்றுள்ளார். இந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தியதில் வேலுசாமி கொலை செய்ததை ஒப்புக்கொண்டதை அடுத்து அவர் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளார். திருமண உறவை மீறிய உறவால் பெண் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் அந்த பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கம்பாசில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். நண்பர்களே, என்னுடைய சின்ன வயசு நண்பர் ஒருத்தங்க புதுசாக ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க. அது ஒரு கதை சேனல். அவங்க நல்ல நல்ல கதைகள்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சேனலுடைய லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.